நான் இப்போ புறாக்கு சாப்பிட கொடுக்க போகிறேன், சாப்பிட்டு தானே பார்ப்போம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போது புகழ்பெற்ற Sivan கோயில் தான் வந்திருக்கேன் சென்னையில். சென்னை Sivan கோயில் சொன்ன எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயில் தான் ஞாபகம் வரும். பட் ஆனால் சென்னையில் பாடியில் ஒரு புகழ்பெற்ற பழமை வந்து Sivan கோயில் ஒன்று இருக்குது. பெரிய Sivan கோயில் ஆக்சுவலாக இது பரிகார ஸ்தலம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பழமை வந்து Sivan கோயில் தான் நான் இப்போ வந்திருக்கேன். பாடியில் இருக்குது இந்த Sivan கோயில். நீங்கள் ஏன் மூலியமாக டிஜிட்டலாக இந்த Sivan கோயிலை நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோவில். நீங்கள் ஏன் மூலியமாக இந்த ஆன் டைம் வ்ளாகில் போடுற எல்லா ட்ராவல் வீடியோஸும் டெம்பிள் வீடியோஸும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். வாங்க இப்போ கோயிலை சுற்றி பார்ப்போம். இந்த திருவல்லீஸ்வரர் Sivan கோயில் எங்கே இருக்குன்னா பாடியில் படவட்டம்மன் கோயில் இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக வந்து பாடி சாணாஸ்வர் இருக்குது. அதுக்கு சைடில் நடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்து மாதிரி வரும். அந்த ஸ்ட்ரீட் உள்ள போனீங்கன்னா அந்த Sivan கோயில் ரீச் பண்ணலாம். நீங்கள் படவட்டம்மன் கோயில் ஆப்போசிட்டில் ஸ்ட்ரீட் மாதிரி தெரியும். உள்ளே போயிட்டே வந்தீங்க ஸ்ட்ரீட் உள்ள ரைட் ஹேண்ட் சைடில் கோயில் தெரியுங்க. நீங்கள் Sivan கோயில் போகிறதுக்கு முன்னாடி சைடில் வந்து விநாயகர் கோயில் வச்சுருப்பாங்க. நீங்கள் விநாயகர் தரிசனம் பண்ண அப்புறமா அந்த மங்கள விநாயகரை அப்புறமா Sivan ஐ போய் தரிசனம் பண்ணுங்க கோயில் உள்ள போயிட்டு. அங்கே பாருங்கள், அந்த கோபுரம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன கோபுரமாக இருந்தாலும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஓம் சிவ சிவ திருவலிதாயம் சொல்லிட்டு அந்த கோபுரத்தில் போட்டிருக்காங்க. சென்னையில் பாடியில் ஹிடன் பிளேஸ் இருக்கிறது தான் இந்த Sivan கோயிலுங்க. அவ்வளோ பழமை வாய்ந்த புகழ்பெற்ற கோயிலுங்க இந்த Sivan கோயில். நீங்கள் Sivan உக்கு மாலை வாங்கி தரணும்னா இந்த கோயிலுக்கு பக்கத்தில் பூக்கடை இருக்குது. அழகாக நீங்கள் மாலை வாங்கி Sivan உக்கு தரலாம். இப்போது அழகாக கோயில் உள்ளே போயிட்டு கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க. நான் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போனேங்க. செம்ம கூட்டமாக இருக்குங்க இந்த கோயிலில். உள்ளே வந்தவொடனே அழகான கொடிமரம் இருக்குது. இது பலிபீடம். இந்த நந்தி பகவானை வணங்கிட்டு உள்ளே போயிட்டு Sivan ஐ அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. அற்புதமான தரிசனங்க.
நான் இந்த பாடியில் இருக்கிற திருவள்ளிநாதர் Sivan கோயிலுடைய முழு ஹிஸ்ட்ரி, முழு வரலாறு நான் சொல்கிறேன். அப்புறமா இந்த கோயிலில் என்னென்ன சுவாமி சன்னதி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த கோயில் போக முடியாதவங்க கண்டிப்பாக ஒன் டைமாச்சும் இந்த கோயில் போயிட்டு வாங்க. அவ்வளோ அற்புதமான பவர்ஃபுல்லான கோயில் இது. ஏன் இந்த கோயில் இத்தனை புறா இருக்குது, ஏன் எல்லோரும் புறாக்கு ஃபீட் பண்ணுறாங்க? நான் இந்த விஷயத்தை வீடியோ லாஸ்ட்டாக சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள், செமையாக இருக்கும் கேட்க. இப்போது நாம் இந்த கோயிலுடைய வரலாறு பார்ப்போமா வாங்க. மேனகையோட சாபத்தால் பரத்வாஜர் வந்து கருங்குழி வடிவில் வந்து Sivan ஐ பூஜை பண்ணியிருக்காரு. அந்த கருங்குழி பேர் வந்து வலியன். அதனால் இந்த கோயிலுக்கு வந்து வள்ளி தெய்வம்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. தொண்டை நாட்டு முப்பத்தொன்று சிவத்தலத்தில் இதுவும் ஒரு சிவத்தலமாக கருதப்படுது. திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் பாடல் பெற்ற ஸ்தலமாக கருதப்படுது. அப்புறமா இந்த கோயிலை வந்து சூரிய தத்தன் பூஜை பண்ணியிருக்காரு, ஆஞ்சநேயர் பூஜை பண்ணியிருக்காரு, பிரகஸ்பதி குரு வந்து Sivan உக்கு பூஜை பண்ணியிருக்காரு. குரு பகவான் வந்து Sivan உக்கு பூஜை பண்ணதால் திருச்செந்தூர், ஆலங்குடி, தென்குடி திட்டைக்கு சமமான கோயில் தான் இந்த பாடியில் இருக்கிற திருவல்லீஸ்வரர் Sivan கோயில். குரு சம்மந்தமான தோஷங்கள் யாருக்காச்சும் இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்தால் ரொம்ப நல்லது. பிரம்மனுடைய மகள்களான கமலை, வள்ளின்ற ரெண்டு பெண்களை வந்து விநாயகர் வந்து திருமணம் பண்ணியிருக்காரு இந்த கோயிலில். அதனால் திருமணம் ஆகாதவங்க இங்கே வந்து சுவாமிக்கு மாலை சாத்தி வேண்டினீங்கன்னா சீக்கிரமாக திருமணம் நடக்கும். இந்த கோயிலில் மூலவர் Sivan உடைய பேர் வந்து திருவல்லீஸ்வரர், அப்புறமா அம்பாள் பேர் வந்து ஜெகதாம்பிகை. இந்த கோயிலுடைய மூலஸ்தானம் வந்து ஒரு ரவுண்டு வடிவில் கட்டியிருப்பாங்க. யானை உட்காந்து எப்படி இருக்குமோ அந்த வடிவில் இந்த கோயிலுடைய மூலஸ்தானம் கட்டியிருப்பாங்க. இந்த கோயில் ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலத்தில் கட்டின கோயில் இது. பழமை வாய்ந்த புகழ்மிக்க Sivan கோயில் இது. இந்த கோயில் வந்து பௌர்ணமி சிறப்பு வாய்ந்த கோயில். பௌர்ணமி அன்னைக்கு வந்து அன்னாபிஷேகம், நடராஜன் புறப்பாடுன்னு சொல்லிட்டு Sivan உக்கு நிறைய பூஜைகள் நடக்கும் பௌர்ணமி அன்னைக்கு. பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயிலை பிரம்மோற்சவம் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற திருவல்லீஸ்வரர் Sivan கோயில் இருக்கிற இடம் ஊர் பேர் வந்து திருவள்ளிதாயம் சொல்லுவாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி அப்புறமா காலம் மாறி மாறி இந்த ஏரியா பேர் வந்து பாடின்னு சொல்லி மாறிச்சு. உங்கள் லைஃப்பில் நிறைய தடங்களாக இருக்குது, அடுத்த கட்ட லெவலில் மூவ் பண்ண முடியல, ஏதாவது விஷயம் நடக்காமல் இருக்குன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும். ஒம்பது வாரம் வரணும், அப்படின்னா பதினோரு வாரம் வரணும். ஏன்னா வியாழக்கிழமை வர சொல்கிறது இந்த கோயில் வந்து குருக்கு உகந்த ஸ்தலம் இது. நீங்கள் ஒம்பது வாரம் அப்படின்னா பதினோரு வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு விடாமல் இந்த Sivan கோயிலுக்கு வந்தீங்கன்னா நம்ம மனசில் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். முக்கியமாக இந்த கோயிலுக்கு வந்தாலே நம்ம சாபம்லாம் நீங்கிறான்னு சொல்லுவாங்க. ஏன்னா சாப நிவர்த்தி அடைகிற கோயில் தான் இந்த திருவல்லீஸ்வரர் Sivan கோயில். நமக்கே தெரியாமல் நமக்கு யாராவது சாபம் விட்டுருப்பாங்க. அந்த சாபம்லாம் போகணும்னா இந்த கோயிலுக்கு வந்தால் மட்டும் போதும், நமக்கு எல்லா சாபமும் நீங்கிடும். அந்த நம்பிக்கை இப்போ வரைக்கும் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயில் Gurusthalam குரு பயிற்சி விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அருணகிரிநாதர் முருகர் மேலே திருப்புகழ் பாடியிருக்காரு. அதனால் முருகருக்கு உகந்த ஸ்தலமாக இந்த Sivan கோயில் இருக்குது. முருகருக்கு உகந்த நாட்கள் அன்னைக்கு இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமான பூஜைகளும் முருகருக்கு நடக்கும். நீங்கள் இந்த கோயில் சுற்றி வரும்போது நவகிரக சன்னதி பார்க்கலாம். பக்கத்தில் பிரசித்தி வாய்ந்த குரு பகவான் சன்னதி பார்க்கலாம்.
நான் இந்த வீடியோவில் முன்னாடி சொன்ன மாதிரி சாபம் நீக்கும் ஸ்தலமாக இந்த கோயில் இருக்குது. நமக்கு எதாவது சாபம் இருந்தால் இந்த கோயிலுக்கு வந்தால் மட்டும் போதும், சாபம்லாம் போயிடும் சொன்ன நம்பிக்கை இப்போ வரைக்கும் இந்த கோயில் இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த புறாக்கள். இந்த புறாக்களுக்கு நம்ம தீனிகள் வாங்கி போட்டால் நமக்கு சாபம்லாம் நீங்கினு சொன்ன நம்பிக்கை இப்போ வரைக்கும் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வர மக்கள் எல்லாருமே புறாக்களுக்கு தீனிகள் வாங்கி கொடுப்பாங்க. நீங்கள் ஃபேமிலியோட குழந்தைகளை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க இந்த கோயில், இந்த புறாக்களை பார்த்து. நீங்கள் இந்த திருவல்லீஸ்வரர் Sivan கோயிலில் தொடர்ந்து ஆறு மணி நேரம் உட்கார்ந்தா நீங்கள் மனசை நினச்ச கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். நான் இப்போ புறாக்கு நான் சாப்பிட கொடுக்க போகிறேன். சாப்பிட்டு தானே நான் இப்போ புறாக்கு சாப்பிட கொடுக்க போகிறேன். சாப்பிட்டு தானே பார்ப்போம். இப்போது இந்த கோயிலில் நீங்கள் Sivan ஐ பார்க்க போகிறீங்களா? அந்த உள்ளே வந்து நிறைய சன்னதிகள் இருக்குது. நான் இப்போ சொல்லிட்டே வரேன். நீங்கள் மூலவர் திருவல்லீஸ்வரர் Sivan ஐயும் கற்பகாம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும், விநாயகர் சன்னதி இருக்கும், முருகர் வள்ளி தேவனையோட காட்சி அளிக்கிற சன்னதி இருக்கும், ஆஞ்சநேயர் Sivan உக்கு பூஜை பண்ணதால் ஆஞ்சநேயரும் Sivan உம் சேர்ந்துருக்கிற ஒரு சன்னதி இருக்கும், பரத்வாஜர் Sivan உக்கு பூஜித்த சன்னதி இருக்கும், துர்கை சன்னதி இருக்குது, அப்புறமா பைரவர் சன்னதி இருக்குது இந்த கோயிலில். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சுவாமியோட சன்னதி வாயில் தான். என்ன சுவாமினா கற்பகாம்பாளோட சன்னதி வாயில் தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த கோயிலை Sivan உக்கு உகந்த நாட்களான பிரதோஷத்துக்கு அன்னைக்கு நிறைய சிறப்புமிக்க பூஜைகள்லாம் நடக்கும். அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு வருஷ வருஷம் இந்த கோயிலில் பிரம்மாண்டமாக வேறு லெவலில் செமைய பூஜை நடக்கும். செம கூட்டம் வரும் இந்த கோயிலில் சிவராத்திரி அன்னைக்கு. நீங்கள் இந்த கோயிலுக்கு வராதவங்க கண்டிப்பாக பாடியில் இருக்கிற திருவல்லீஸ்வரர் Sivan கோயில் வந்து Sivan தரிசனம் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு பழமை வாய்ந்த பெருமை பெற்ற கோயில், பரிகார ஸ்தலம் ஆக்சுவலாக இது. கண்டிப்பாக இந்த கோயில் வந்து Sivan தரிசனம் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த கோயில். குரு பகவான் வந்து Sivan ஐ வந்து வழிபட்டிருக்காரு, ஆஞ்சநேயர் வந்து Sivan ஐ வழிபட்டிருப்பாரு. அவ்வளோ புகழ்பெற்ற சூப்பரான கோயில் இது. கண்டிப்பாக ஒன் டைம் ஆச்சு வந்து இந்த கோயில் தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு புகழ்பெற்ற பழமை வாய்ந்த திருவல்லீஸ்வரர் பாடி Sivan கோயில் Templevlog வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா பாபாய், see you.